காலை. சூரிய ஒளி மெதுவாக வீட்டிற்குள் நுழைகிறது. மீனாட்சி வீட்டுக் கூடத்தை தேய்த்து பொலிவுபடுத்திக் கொண்டிருக்கிறாள்.
இந்த மாதம் வியாபாரம் நிலைகுலைந்து போய்விட்டது. கடன்கள் குவிந்திருக்கின்றன. நிலைமை மிக மோசமாக இருக்கிறது.
ஒன்றுமில்லை ராஜேஷ், நாம் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள். பொறுமையும் திடமும் இருக்கும் வரை வாழ்க்கையின் எந்தச் சவாலையும் சமாளிக்க முடியும்.
போதும் மீனாட்சி, இந்த கஷ்டங்களை கடக்க முடியாது என்று தோன்றுகிறது.
சூழ்நிலை நமக்குத் தரும் சவால் அல்லவா இது? வெற்றி நமக்குத்தான் சாத்தியம்.
கிராமத்தின் பெரிய மண்டபம். சில மூதாட்டிகள் மீனாட்சியைப் பற்றி பேசிக் கொள்கின்றனர்.
அந்த பெண்ணின் கணவன் வியாபாரத்தில் தவிக்கிறான். அவளும் மனம் தளர்ந்து விடுவாளோ?
இல்லையா? பாத்தியா அந்த பெண்ணின் மனப்பக்குவத்தை?
ஒவ்வொரு சர்மாவிலும் ஒரு சக்தி இருக்கிறது. அவள் அதை நன்றாக பயன்படுத்துகிறாள். அவள் தைரியமானவள்.
மீனாட்சி தன் தாத்தாவை சந்திக்கிறாள். தாத்தாவின் வீடு பழமையும் மாட்சிமையும் கலந்த இடம்.
மகளே வா, வாழ்க்கை ஒரு பெரிய யாத்திரை. சில நேரம் சுமைகள் தோளில் பாரமாக தெரியலாம்.
தாத்தா, கணவனின் துன்பத்தையும் அவன் மீதான பாசத்தையும் சமாளிப்பது எப்படி?
ஆமா, ஒரு மனைவி தன் கணவனுக்கு மட்டுமல்ல, தன் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் வலுவான தாங்கல் அமைக்கிறாள்.
சரி தாத்தா.
தன்னை காத்துக்கொண்டு கணவன் நலன் பேணி நல்வழி காத்து சோர்வின்றி நிற்பவள். இதுதான் சிறந்த மனைவி.
ஒரு வருடம் கழித்து ராஜேஷின் வியாபாரம் மீண்டும் மலர்ந்திருக்கிறது.
மீனாட்சி, உன் நம்பிக்கையே எனக்கு பெரிய சக்தி.
நம் ஒற்றுமையே நம்மை கொண்டு சேர்த்தது. தனி ஒருவரின் சக்தி அல்ல, ரெண்டு பேரின் சக்தி.
நீ என் கூட இருக்கும்போது நான் லைஃப்ல எல்லாம் அச்சீவ் பண்ணுவேன்.
நம்ம சேர்ந்து ஒன்னா லைஃப்ல செய்ப்போம்.
தாத்தா மீனாட்சி மற்றும் ராஜேஷிடம் பேசுகிறார்.
இத பத்தி நம்ம திருக்குறள்ல சொல்லி இருங்காங்க. தற்காத்து தற்கொண்டார் பேணி, தகை சான்ற சொற்காத்துச் சோர்விலாள் பெண்.
தன்மரியாதை, பிறமரியாதை, அன்பின் வழி, இவைதான் வாழ்க்கையின் மெய்ப்பொருள். திருக்குறளின் ஆன்மா. ஒரு மனைவி தன் அன்பால், பலத்தால், அறத்தின் வழிகாட்டுதலால் தன் குடும்பத்தை மேம்படுத்தும் வல்லமை கொண்டவள்.
தற்காத்துத் தற்கொண்டார் பேணித் தகைசான்ற சொற்காத்துச் சோர்விலாள் பெண். உடலாலும் உள்ளத்தாலும் தன்னை காத்து தன் கணவனின் நலன்களில் கவனம் வை. Please subscribe.